திருடாதே அந்த படத்தில் நான் நடிக்க விரும்பியதற்கும் அது விரைவில் வரவேண்டும் என்று எண்ணியதற்கும் அந்த படக்கதையின் சிறப்பை நான் அறிந்திருந்ததே முக்கிய காரணமாகும். ஒருவனுக்கு நண்பர்கள் என்று இருப்பார்களானால் அவர்கள் அவனுடைய நல்வாழ்வுக்காக வேண்டி கடிந்துரைக்க அவசியம் ஏற்பட்ட போதிலும் பின்வாங்காமல், அதனால் அவனுக்கு தாங்கள் விரோதியாகும் நிலை ஏற்படுவதையும் பொருட்படுத்தாமல் அவனுக்கு புத்திமதி கூறி திருத்த முயன்றால்தான் நண்பர்கள் என்ற பெயருக்கு பொருத்தமுடையவராவார்கள். ஒரு பழமொழி உண்டு, எடுத்துச் சொல்லு இடித்துச் சொல்லு இரண்டும் பயன் தரவில்லை என்றால் அவனை உள்ளத்திலிருந்து எடுத்து எறி என்பதே அது. நண்பன் செய்வது தவறுதான் என்று தெரிந்த பிறகும் அதை கண்டிக்காமல் பாராட்டி கொண்டே இருந்தார்களானால் நாளடைவில் அந்த நண்பன் தவிர்க்க முடியாத ஒரு முடிவுக்கே வந்து விடுவான். தான் நினைப்பதுதான் சரி, தான் சொல்வதுதான் சரி, தான் செய்வதுதான் சரி, அதை மற்றவர்கள் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் தன்னை எதிர்க்கிறார்கள், அலட்சியப்படுத்துகிறார்கள், தனக்கு கேடு செய்கிறார்கள் என்றே முடிவெடுத்து விடுவான். இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை அவனிடம் உருவாக்குகிற அவர்கள் எப்படி நண்பர்கள் ஆவார்கள்? நயவஞ்சகர்கள், நம்பிக்கை துரோகிகள், இதை தவிர வேறு என்ன பெயரை சொல்லி அவர்களை அழைப்பது? ஏனென்றால் தனிப்பட்ட ஒருவனை மட்டும் அவர்கள் கெடுக்கிறார்கள். அந்த தனி மனிதன் புகழும் செல்வாக்கும் உடையவன் என்று வைத்துக் கொள்வோம். எல்லா வசதிகளையும் பெற்ற அவனுடைய செயல் பல கிளைகளாக விரிந்து எங்கெல்லாமோ பரவி ஒரு வலிய சமூகத்தையே கூட நாசப்படுத்திவிடக் கூடுமே. இதே போலதான் சினிமா நாடக கலைஞர்கள் தவறான ஒன்றை நியாயம் என்று கருதி தாம் எண்ணுவதுதான் சரி என்று முடிவு கொண்டுவிட்டால் அவர்களுடைய கலைத்திறமையின் வாயிலாக மக்கள் உள்ளத்தில் பதிய வைக்கும் அந்த கருத்துக்கள் ஒரு சமூகத்தையே தவறான பாதைக்கு இழுத்து செல்லும் சக்தி படைத்தவைகளாகிவிடும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்வது என்னை போன்றவர்களின் மிகப்பெரிய பொறுப்பல்லவா? அதுவும் ஒரு அரசியல் கொள்கையை உளமாற ஏற்று செயல்பட்டு கொண்டிருக்கும் ஒருவன் மற்றவர்களின் கண்காணிப்போ கட்டுப்படுத்தும் பெரியவர்களின் எச்சரிக்கையோ இல்லாதிருந்தால் அவன் நிலை என்னாவது? ஆனால் அன்று எனது கருத்து நியாயமானது என்றுதான் என்னிடம் எந்த பயனையும் எதிர்பாராத என் வாழ்வில் அக்கறை கொண்ட நண்பர்களும் கருதினார்கள். எனவே அவர்களும் அதை ஆதரித்தார்கள். எனினும் எனக்கு அந்த அனுபவம் ஏன் ஏற்பட்டது? திரு ஏ எல் எஸ் அவர்கள் என் விருப்பத்திற்கிணங்க நான் கூறிய நிபந்தனையோடு திருமதி சரோஜாதேவி அவர்களை அந்த படத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்தார். துவக்கத்தில் நான் கால் ஷீட் கொடுத்த போதெல்லாம் அவரும் வந்து நடித்தார். இடையில் எனக்கு கால் முறிவு ஏற்பட்டது. அதனால் என்னென்னவெல்லாம் ஏற்பட்டன என்பதை பிறகு சொல்கிறேன். திருடாதே படம் என் நிலைமை காரணமாக எடுத்து முடிக்கப்படாமல் இருந்தது. எனக்கு கால் குணமான பிறகு இந்த படத்தை முடிக்கும் முயற்சி தொடங்கிய போது ஏற்கனவே அந்த படத்தில் புதுமுகமாக வந்து நடித்து கொண்டிருந்த திருமதி சரோஜாதேவி அவர்கள் அறிமுகமான பிரபல நடிகையாகி இருந்தார். நான் தயாரித்த நாடோடி மன்னன் படம் வெளிவந்து அதனாலும் அவருக்கு புகழ் ஏற்பட்டு இருந்தது. வேறு பல நடிகர்களுடன் நடிக்கக்கூடிய வாய்ப்பையும் புகழையும் அவர் பெற்றிருந்தார். அதனால் திருடாதே படத்திற்கு நான் கொடுக்கிற கால்ஷீட்டை அனுசரித்து அவரால் கால்ஷீட் கொடுக்க முடியவில்லை. அவர் எப்போது கால்ஷீட் கொடுத்தாரோ அதை அனுசரித்து நான் கால்ஷீட் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிற்று.
நீங்கள் ஏன் அவருடைய கால்ஷீட்டை அனுசரித்து கொடுக்க வேண்டும் என்று ஒரு கேள்வி கேட்கப்படலாம். இந்த கேள்விக்கு நான் இரண்டொரு வாக்கியங்களில் பதில் சொல்லிவிட முடியாது. என்னுடைய அப்போதைய நிலைமையை அப்படியே படம் பிடித்து காட்டினால்தான் சரியான விளக்கமாக அது அமைய முடியும். நான் கால் முறிவு குணமாகி வெளிவந்தேன். அதை அடுத்து முதன் முதலாக நான் நடித்து வெளிவந்த ஒரு சமூக படம் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெறவில்லை. அது மட்டுமல்ல, எம் ஜி ராமச்சந்திரன் சமூக படத்தில் நடித்தால் ஓடாது என்று கூட சிலர் துணிந்து சொல்லத் தொடங்கினர். இனிமேல் எம் ஜி ராமச்சந்திரன் ராஜ உடை போட்டு கொண்டு கத்தியை சுழற்றலாமே தவிர உங்க மாதிரி படங்களுக்குத்தான் வரவேற்பு இருக்குமே தவிர சமூக கதை படங்களில் நடிப்பதற்கு அவர் பொருத்தமானவர் இல்லை, மக்களுக்கு பிடிக்கவில்லை என்று முடிவுக்கு சிலர் வந்திருந்தார்கள். இந்த முடிவுக்கு வரவேற்பு தருவது போல புது படங்களில் நான் ஒப்பந்தமாகக்கூடிய நிலையும் கூட ஏற்படவில்லை. நாடகத்தில் மீண்டும் நடிப்பது என்பதும் சுலபமில்லை. ஏனென்றால் என் கால் முறிவுக்கு என்னை வைத்து படம் எடுத்துக் கொண்டிருந்த பலருடைய படங்கள் அப்படியே படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டு அரைகுறையாக இருந்தன. அவரவர்கள் பத்து லட்சம் பனிரெண்டு லட்சம் என்று பணத்தை படத்திலே போட்டு முடக்கி இருந்தார்கள். இந்த சினிமா படம் இருக்கிறதே, அது ஒரு விந்தையான அதே நேரத்தில் ஒரு பயங்கரமான தன்மையை உடையது. முடிவடையாமலும் முடிவடைந்து வெளிவராமலும் தேங்கி விடுமானால் எவ்வளவு லட்சத்தை விழுங்கி அது உருவாக்கி இருந்தாலும் அது வெறும் செல்லுலாய்ட் என்றுதான் கருதப்படுமே தவிர அதற்கு யாதொரு மதிப்பும் ஏற்படாது. முடிக்கப்பட்டு வெளிவரும் படத்திற்குத்தான் மதிப்பு. ஆகவே அரைகுறையான நின்றுவிட்ட என் படங்களுக்கு மதிப்பு ஏற்பட வேண்டுமானால் அவை உடனே முடிக்கப்பட வேண்டும் என்ற அவசியம் ஏற்பட்டது. அவ்வாறு அவை முடிக்கப்பட வேண்டுமானால் அந்த படங்கள் வெளிவந்தால் நிச்சயம் வெற்றி அடையும் என்ற நம்பிக்கை பட தயாரிப்பாளர்களுக்கு மட்டுமல்ல, அந்த படங்களுக்குரிய பட விநியோகஸ்தர்களுக்கும் ஏற்பட வேண்டும். அப்படி அவர்களுக்கெல்லாம் நம்பிக்கை ஏற்பட வேண்டும் என்றால் நான் நடிக்கும் ஏதாவது ஒரு படம் உடனே வெளிவந்து அது நன்றாக ஓடி வெற்றியையும் பெற்று தீர வேண்டும். அப்போதுதான் மீண்டும் என் படங்களுக்கு புத்துயிரும் புதுவாழ்வும் உண்டாக முடியும் என்று கட்டாய நிலை ஏற்பட்டிருந்தது. இதற்கிடையில் பரணி ஸ்டுடியோவில் பிரபலமான ஒரு சிறந்த நடிகருக்கு நடத்தப்பட்ட பாராட்டு விழாவின் போது பேசிய பலருள் சிலர் என்னை பற்றி சில வருந்தத்தக்க கூற்றுகளை வெளியிட்டிருந்தார்கள். அவர்களில் முக்கியமாக திரு கண்ணதாசன் அவர்களால் பேசப்பட்ட பேச்சின் பெரும்பகுதி என்னை தாக்குவதாகவே அமைந்திருந்தது. இவ்வாறு என்னை சுற்றி எதிர்ப்பு கணைகள் உருவாக்கப்பட்டிருந்த சமயம் அது.